Hello hello hello. இது வங்கக்கடலா அல்ல சிங்கக்கடலா?
ஒன்பதாம் தேதி நடத்தப்பட்ட பொதுக்குழு தான் சட்டப்பூர்வமான பொதுக்குழு. அதற்கு பிறகு அது பதினேழாம் தேதியாக இருந்தாலும் அல்லது வேறு தேதிகள் நடத்தப்பட்டாலும் அந்த பொதுக்குழுக்களுக்கு அது பொதுக்குழுவாகவே சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் இந்த பையன்? எங்கிருந்து வந்த அந்த பையன்? இந்த பையன்லாம் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. இன்னொன்னு சொல்லியிருக்கார், அதை சொன்னா உங்களுக்கே வருத்தமா இருக்கும். என்னன்னா, இந்த ஒரு கடிதம் போறோம், மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனரும் தலைவரும் நான் தான் என்று அவர் சொல்லி வருகிறார். அதற்கு ஒரு கடிதம் போறோம். நிறுவனராக மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டம் நடத்தலாம், ஆனால் பொதுக்குழு நடத்துவது என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் மட்டும்தான் நடத்த முடியும்.
சார், இந்த உங்க கட்சி விவகாரம் பற்றி பேசுவோம். இப்ப முதல்ல உங்களுடைய பாமகவுடைய பொதுக்குழு, உங்க அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடந்த பொதுக்குழு வந்து செல்லாதுன்னு அறிவிக்க கோரி ராமதாஸ் வந்து இப்ப நிறுவனர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுத்திருக்காரு. இதை எப்படி பார்க்கறீங்க?
அதாவது இந்த செய்தி இன்று இன்றும் நேற்றும் ஊடகத்தில் கூட செய்தியாக வந்தது. இது குறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று. அதற்கு முன்பாக ஒரு தெளிவை தங்களிடத்தில் தெரிவிக்க வேண்டும். கடந்த ஒன்பதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த பொதுக்குழு என்பது சட்டப்பூர்வமான பொதுக்குழுவாக நடத்தப்பட்டு கட்சியினுடைய அனைத்து விதிகளையும் பின்பற்றப்பட்டு நூறு சதவீதம் சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்ட பொதுக்குழு. ஏறக்குறைய ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த பொதுக்குழுவிலே கலந்து கொண்டார்கள். அந்த பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் அவர்களும், பொருளாளராக வடி திலகபாமா அவர்களும் அடுத்து ஓராண்டுகளுக்கு அவருடைய பதவிக்காலத்தை நீட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தகவல் என்பது தேர்தல் ஆணையத்திற்கு முறையாக தெரிவிக்கப்பட உள்ள இந்த வேளையில் தற்பொழுது ஒரு பொதுக்குழு நடத்துவதாக ஒரு செய்தியும் அந்த பொதுக்குழு கட்சியினுடைய பொதுக்குழு என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்பதாம் தேதி நடத்தப்பட்ட பொதுக்குழு தான் சட்டப்பூர்வமான பொதுக்குழு. அதற்கு பிறகு அது பதினேழாம் தேதியாக இருந்தாலும் அல்லது வேறு தேதிகள் நடத்தப்பட்டாலும் அந்த பொதுக்குழுக்களுக்கு அது பொதுக்குழுவாகவே சட்டப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த சட்ட அங்கீகாரமும் அதற்கு கிடையாது. அப்படி நடத்தக்கூடிய பொதுக்குழு என்பது பொதுக்குழுவாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதிகளால் பின்பற்றப்பட்ட பொதுக்குழு அல்ல. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஏனென்றால் பொதுக்குழுவை கூட்டுவதற்கும் தலைமை தாங்குவதற்கும் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது கட்சியினுடைய விதியில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல, உங்களுக்கு எதிராக அவங்க வழக்கு போட்டாங்க.
அதே மாதிரி நீங்க ஏதாவது வழக்கு போடுவீங்களா?
அதற்கான தேவை என்பது எங்களுக்கு இல்லை. அவர்கள் சென்றார்கள், அவர்களுக்கு என்ன முடிவு நீதிமன்றத்தால் வந்தது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நேற்று தேர்தல் ஆணையத்தில் ஒரு புகார் மனு கொடுக்கப்பட்டதாகவும் அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் கொடுத்ததாகவும் செய்தி வெளிவந்திருக்கிறது. இது மிகவும் வருந்தத்தக்கது. நேற்றைய தினம் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கப்பட்டதாக செய்தி வெளிவந்ததோடு அந்த கொடுக்கப்பட்ட புகார் நகலும் இங்கே ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தில் இந்த புகாரை கொடுத்த நபர் யார் என்றால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் உதவியாளராக இருந்து மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் அதிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு நபர். கடந்த காலங்களில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வீட்டில் வீட்டு வேலைகளை செய்தவர், காய்கறிகள் வாங்கி கொடுத்தவர். அப்படி அவருக்கு உதவியாளராக இருந்த ஒரு நபர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் நீக்கப்பட்டதின் பிறகு இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு மருத்துவர் ஐயா அவரிடம் சென்று அவரிடம் உதவியாளர் என்ற பெயரில் இந்த கடிதம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுவாமிநாதன் சொல்ற உதவியாளர்,
அவர் ஏற்கனவே ம- மருத்துவர் அன்புமணி ஐந்து ஆண்டு காலமும் இப்போ ஐயாட்ட உதவியாளர் இருக்க சொல்லியிருக்காங்க.
அதை தான் நான் சொல்றேன். அவர் வந்து முன்பால் நீக்கப்பட்டவர். அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய செயல்பாடு நம்பகத்தன்மை இல்லை என்ற காரணத்தினால் நீக்கப்பட்ட ஒரு நபர். இன்னும் சொல்ல போனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த நபரை தைலாபுரம் தோட்டத்துக்குள்ளேயே உள்ளே விடக்கூடாது என்று சொன்ன நபர் தான் இந்த நபர். இன்றைக்கு அவர்தான் ஐயாவினுடைய அந்த உரிமை உள்ளவராக ஐயாவினுடைய கடிதத்தை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். இதில் மருத்துவர் நிறுவனருடைய ஒப்புதலோடு வழங்க கடிதம் கொடுக்கப்பட்டதாகவோ அல்லது அவரின் சார்பாக சொல்வதாகவோ இதில் இல்லை. யார் அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் கடிதம் எழுத வேண்டும். யார் இந்த பையன், எங்கிருந்து வந்த அந்த பையன்? இந்த பையன்லாம் இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. எனவே இதையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக நாங்கள் இதை சொல்லுகிறோம். எங்களை பொறுத்தவரையில் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது முழுமையாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. கட்சியினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவரோடு இருக்கிறார். சென்னையில் இருக்கக்கூடிய நம்பர் பத்து திலக் தெரு அலுவலகம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் ஐந்து பேரில் மூன்று பேர் இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு இருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள் நூத்தி எட்டு பேரில் நூத்தி இரண்டு பேர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு இருக்கிறார்கள். பொதுக்குழு உறுப்பினர்கள் மூவாயிரத்தி எண்ணூறு பேரில் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது பேர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவரோடு இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்கின்ற வேளையில் இன்றைக்கு இது போன்று இதுல இன்னொன்னு சொல்லியிருக்கார். அதை சொன்னா உங்களுக்கே வருத்தமா இருக்கும். என்னன்னா, இந்த ஒரு கடிதம் போறோம், மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனரும் தலைவரும் நான் தான் என்று அவர் சொல்லி வருகிறார். அதற்கு ஒரு கடிதம் வரும். ஒரு தலைவர் என்பவர் கட்சியினுடைய பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பது விதி. ஆனால் இந்த கடிதத்தில் என்ன சொல்கிறார் என்றால், செட் அன்புமணி ராமதாஸ், செட் அன்புமணி எவ்வளவு மோசமா சொல்றார் பாருங்க. Was made executive president whose tenure starts from thirtieth May twenty twenty five. From that day he cannot give a, a color of president as it has been taken by the assuming charge by the founder himself as a president. என்ன சொல்றாரு அவரு? நிறுவனர் தானாகவே தலைவராக தன்னை அறிவித்துக் கொண்டார் என்பது இந்த கடிதம். இந்த அடிப்படையில் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னை கட்சியினுடைய தலைவர் என்று சொல்வதற்கே ஆப்பு வச்சிருக்கார். இந்த கடிதம் தேர்தல் ஆணையம் பரிசீலனை செய்கிறது என்று சொன்னால் இதற்கு என்ன நிலைமை? இது வந்து ஒரு டஸ்ட்பின்ல தூக்கி போடுற ஒரு கடிதம். இந்த கடிதத்தை ஊடகங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் இருக்கக்கூடிய முயற்சியை அந்த நீங்க சொன்ன அந்த பையன் சாமிநாதன் செய்து கொண்டிருக்கிறார். எனவே இதோடு அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
அவர் மேல என்ன மாதிரி நடவடிக்கை? சட்டப்பூர்வமாக காவல்துறை போறீங்களா, நீதிமன்ற வழக்கு போடுறீங்களா?
சட்டப்பூர்வமா காவல் நிலையத்துல புகார் அளிப்போமா? அவர் அனுமதி இல்லாம கொடுத்தாரு.
அதாவதுங்க அதாவது ஒவ்வொரு செயல்பாடுகள் குறித்தும் உரிய சட்ட விளக்கத்தோடு அவசரத்தோடு அள்ளி தெளிக்கக்கூடியவர்கள் அரசியலுக்காக ஊடகங்களில் செய்தி வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் எதுவும் செய்வதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு பல்வேறு குழப்பங்கள் கட்சியில் வந்த இந்த சூழலில் கூட எங்களுடைய ஒவ்வொரு அடியையும் மிக கவனமாக எடுத்து வைக்கிறோம். சட்டப்பூர்வமாக எந்த பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் நினைக்கிறோம். எந்த விதமான விமர்சனத்திற்கும் சட்டவிரோதமான செயலுக்கும் எந்த நடவடிக்கையும் வந்துவிடக் கூடாது என்பதில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக கவனமாக இருக்கிறார். அதே வேளையில் நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடி, நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது மருத்துவர் ஐயா அவருடைய நற்பெயருக்கு எந்த விதத்திலும் களங்கம் வந்துவிடக்கூடாது, அவருக்கு புகழுக்கு இழுக்கு வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் மிக கவனமாக எங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிறோம். இப்பொழுது சொன்ன செய்திகள் அத்தனையும் நேற்று அவர்கள் கொடுத்ததின் அடிப்படையில் சொல்லுகிறோம். மருத்துவர் ஐயா அவர்கள் மீது எங்களுக்கு பெரிய மரியாதை இருக்கிறது. அந்த பொதுக்குழுவிற்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு உரிய விதத்தில் நாங்கள் தகவல் அனுப்பினோம். ஐயா அவர்கள் அந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவருக்காகவே ஒரு நிறுவனர் இருக்கையையும் அவருக்காக நாங்கள் இடம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய உள்ளத்திலும் அவருக்கு இடம் இருக்கிறது, பொதுக்குழுவிலும் அவருக்கு இடம் இருக்கிறது. நிறுவனராக மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டம் நடத்தலாம், ஆனால் பொதுக்குழு நடத்துவது என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் மட்டும்தான் நடத்த முடியும். அதுதான் சட்டப்பூர்வமானது. அதற்குத்தான் தேர்தல் ஆணையமும் உரிய அங்கீகாரத்தை வழங்கும்.
இப்ப இந்த பொதுக்குழுவில நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் நம்ம எப்ப தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்ப போறோம்? அது அங்க அனுப்பி அங்க செல்லாத செல்லுபடியானதா அதுக்கப்புறம் நம்ம தீர்மானங்கள் பவருக்கே வரும். அது எப்ப அனுப்புறது?
அதற்கு முறையான ஏற்பாடுகளை, அதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். உரிய விதத்தில் தேர்தல் ஆணையத்திற்கு பொதுக்குழுவினுடைய முடிவுகள், தீர்மானங்கள் முறையாக அங்கு அனுப்பப்படும். நன்றி, வணக்கம்.